நாம எல்லாரும் எல்லாரையும் நேசிக்கணும்னு இயேசு சொன்னார். நம்ம எதிரியை கூட அதிகமா நேசிக்கணும் அப்படின்னு இயேசு சொன்னார். எல்லாரையும் நேசித்தாலும் என்னைய நீங்க அதிகமா நேசிக்கணும் அப்படி என்று இயேசு சொன்னார். அதாவது பெத்த தாயை விட, உடன் பிறந்தவர்களை விட, சொந்தங்களை விட இயேசுவை அதிகமா நேசிக்கணுமா. ஏன் அப்படி ஆண்டவர் சொன்னார்னா, இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்களுடைய அன்பெல்லாம் மாயை. பெற்ற தாய் 2 வயது குழந்தையை விட்டுட்டு இன்னொருவன் கூட போயிடுறான். கல்யாணம் பண்ணி 3 மாசத்துல நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் கேட்கிற கணவன்மார்களும் இருக்கு. அதனால நீ எல்லாரையும் நேசிக்கணும், ஆனா எல்லாரையும் விட என்ன அதிகமா நேசிக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆனா நம்ம பல நேரங்கள்ல மனுஷங்களை அதிகமா நேசிக்கிறோம், ஆண்டவரை நேசிக்க மறந்துடுறோம், ஆண்டவரை விட்டு விலகியே போயிடுறோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களும் மன வேதனைகளும் காயங்களும் ஏற்படுறதை நம்ம பார்க்க முடியும். சரி, இப்படி நாம் இயேசுவை விட்டு விட்டு மனுஷங்க முன்னால போய் அவங்களால நம்ம கைவிடப்பட்டு வேதனைப்பட்டு காயப்பட்டு துன்பப்பட்டு அந்த துன்பம் தாங்க முடியாம ஆண்டவரிடத்துல நாம் வரோம்னு வைங்களேன். அப்படி காயப்பட்டு திரும்பி ஆண்டவரிடத்துல வரும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்வார்? நீ போ, நீ என்ன மறந்துட்டு உலகத்தின் பின்னால போனல, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லுவாரா? இல்லை இல்லை. ஏம்மா ரொம்ப காயப்பட்டிருக்கியா, ரொம்ப வேதனைப்படுறியா, எல்லாரும் கைவிட்டாங்கன்னு கவலைப்படுறியா, உன் காயங்களை நான் ஆற்றுவேன், நான் உனக்கு ஆறுதல் செய்வேன், நான் உனக்கு துணையா இருப்பேன், நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை மறக்கலை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்ம எல்லாரையும் சேர்த்து கொள்ளுகிற ஒரு நல்ல தெய்வமாக இருக்கிறார். பாருங்க, பேதுரு இயேசுவை மறுதலித்தார். இயேசுவை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லி சத்தியம் பண்ணார். சத்தியமா எனக்கு இயேசுவை தெரியாதுன்னு சொன்னார். இப்படி அநியாயமா நான் இயேசுவோடு கூட இருந்தவன்னு சொல்றீங்களே, நீங்க எல்லாம் நாசமா போயிருவீங்க அப்படின்னு சொல்லி சபிக்கவும் செய்தார். அப்படி மறுதலித்து சபித்த பேதுருவை இயேசு தேடி வந்தார். வந்து கேட்டார், பேதுருவே, மற்ற எல்லாரை பார்க்கிலும் நீ என்னை அதிகமா நேசிக்கிறாயா அப்படின்னு சொல்லி 3 முறை கேட்டார். பாருங்க, மனுஷருடைய பலவீனங்கள் அவருக்கு தெரியும். நாம உயிருக்கு பயந்து அல்லது உலகத்தின் சிற்றின்பங்களால நம்ம இழுக்கப்பட்டு மனுஷங்க முன்னால போய் ஆண்டவரை மறந்து நாம் காயப்பட்டு வந்து நின்றாலும் ஆண்டவர் நம்மை சேர்த்து கொள்கிறார், நம்மை நேசிக்கிறார். நீங்க இன்னைக்கு யார் மூலமாவது காயப்பட்டிருக்கீங்களா? அந்த காயங்கள் எல்லாவற்றையும் ஆற்றுவார், உங்களை ஆறுதல் படுத்துவார். இன்றைக்கு மனுஷங்க நம்மளை கைவிட்டதுனால நம்ம எவ்வளவு வேதனைப்படுறோம், எவ்வளவு கவலைப்படுறோம். அதை விட பல மடங்கு நாம் ஆண்டவரை விட்டு பிரிந்த பொழுது, ஆண்டவரை மறந்த பொழுது அவர் மிகுந்த வேதனைப்பட்டார். ஏங்க, நம்ம இன்னைக்கு ஆண்டவருக்கு இன்னும் ஒரு 10 ரூபா 5 ரூபா காணிக்கை தான் போட்டிருப்போம். வேற என்ன செஞ்சிருப்போம்? ஆனா அவர் உங்களுக்காக எனக்காக உயிரையே கொடுத்திருக்கிறார். அவ்வளவு அன்பு, அவ்வளவாய் நேசித்த ஆண்டவர் நாம் அவரை விட்டு விலகி செல்லும் பொழுது நம் நிமித்தம் அவர் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார், எவ்வளவு காய.